அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திரு அண்ணாமலை ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. 1, 3, 7, 9 பாவங்களுக்கு உபநட்சத்திரமாக சுக்கிரன் உள்ளார். சுக்கிரன் நின்ற நட்சத்திரம் குரு ஆகும். குரு 4, 12 பாவமுனைக்கு ஆரம்ப முனையின் நட்சத்திரமாக உள்ளார். சுக்கிரன் நின்ற உபநட்சத்திரம் சந்திரன் ஆகும். சந்திரன் 5ஆம் பாவமுனைக்கு உபநட்சத்திரமாக உள்ளார். சுக்கிரன் 4, 5, 12ஆம் பாவ வேலைகளை செய்கிறார். இங்கு 5ஆம் பாவம் வலு குன்றி வலிமை குன்றி செயல்படுமா, அல்லது 4, 12ஆம் பாவங்கள் பாவங்களாக உள்ள ஆரம்ப முனை நட்சத்திரம் வலிமையாக செயல்படுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. நட்சத்திரம் காட்டிய இந்த 4, 12 உபநட்சத்திரம் வந்து வரவேற்கல. ஏன்னா இங்கே வந்து நாலாவது வீட்டை கெடுக்கணும்னா 3, 7, 11 வரணும், அது இல்லை. பட் 5 என்பது நாலாவது வீட்டுக்கு ரெண்டாவது பாவமாகவும், 12 என்பது 12 என்பதற்கு ஐந்தாவது பாவத்திலிருந்து நீங்கள் 12வது வீட்டு, அது 12லிருந்து நீங்கள் 5 கால்குலேட் பண்ணும்போது ஆறாவது பாவமாக வரும். அப்போ ஒரு பாவத்துக்கு 2, 6 என்பது அந்த பாவத்தை நடுநிலையுடன் செயல்படும். ஒரு கட்டத்துக்கு மேலே வீரியமாக செயல்பட விடாது. அந்த வகையில் இங்கே என்னன்னா 4, 12ங்கிறது ஆவரேஜாக செயல்படும். ஆனால் அதே நேரத்தில் என்னன்னா இங்கே ரொம்ப கவனிக்க வேண்டியது 1, 3, 7, 9 பாவங்களுக்கு இந்த ஐந்தாவது பாவம் நல்லா வீரியமாக செயல்படுத்தும். அதனால வந்து இந்த சுக்கிர தசையில் பயணங்கள் நிறைய இருக்கும். ஏன்னா 1, 3, 7, 9 இந்த சந்திரன் வந்து டெவலப் பண்ணுது, 4, 12 மட்டும் தான் கெடுக்குது. ஓகேங்களா? அதாவது என்னன்னா கையில் வைத்திருக்கிற பாவங்கள் வலிமை அடையுது, குரு வைத்திருக்கிற பாவம் வந்து ஆவரேஜ் ஆகுது. ஆனால் நம்ம சாஃப்ட்வேர் நட்சத்திரம் உப சம்பவத்தை காட்டும், உபநட்சத்திரம் சாதகத்தை பாதகத்தை காட்டும் அப்படிங்கிற வகையில் நம்ம என்ன பண்ணியிருப்போம்னா 4, 12 தான் வேலை செய்யுன்ற மாதிரி போட்டிருப்போம். அதாவது 4, 12ங்கிறது ஆவரேஜாக வேலை செய்யும். அப்படி வேலை செய்யும் போது 1, 3, 7, 9ங்கிறது வேலை செய்யாமலாம் இருக்காது, அதுவும் வேலை செய்ய தான் செய்யும். ஓகேங்களா? நம்ம வந்து 4, 12 தான் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கூடாது. ஏன்னா இதுக்கு அதனால தான் நம்ம சாஃப்ட்வேருங்கிறது ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்களுக்கு தான். ஒரு லெவலுக்கு மேலே போகும்போது நம்ம நட்சத்திரம் என்ன காமிக்குது, சோர்ஸில் என்ன பாவம் இருக்குது, இல்லைன்னா நான் வெறும் சுக்கிரனை போட்டு அந்த தொடர்புகள் மட்டும் போட்டிருக்கலாமே நம்ம சாஃப்ட்வேரில். ஏன் நட்சத்திரம், உபநட்சத்திரம், உப உபநட்சத்திரம், கையில் என்னென்ன பாவத்தை வச்சிருக்கு, இவ்வளோத்தையும் எதுக்கு போடுறோன்னா இன்னும் கொஞ்சம் தெளிவாக பார்க்கணும் தான். அந்த வகையில் சுக்கிரன் வைத்திருக்கிற பாவத்தை 1, 3, 7, 9 சந்திரன் டெவலப் செய்யும்.
குரு வைத்திருக்கக்கூடிய 4 12ஆம் பாவத்தை சந்திரன் கட்டுப்படுத்தும். கட்டுப்படுத்துனா அங்கே 4 12 வேலை செய்யும் நிச்சயமா, ஆனால் வீரியமாக வேலை செய்யாது. ஏற்கனவே 4 12ங்கிறது ஸ்டார் லார்ட் அப்படிங்கிற வகையில் பாவமுனைக்கு அது நட்சத்திரமாக வந்திருக்கிறதால அதுவும் ஒரு வகையில் ஒரு சின்ன இதுதான். அதனால என்னன்னா இங்கே 1 3 7 9ங்கிறது வீரியமாக செயல்படும், 4 12 என்பது வீரியம் குறைந்து செயல்படும் அப்படின்னு வச்சுக்கலாம் சார். இதை வந்து நான் வந்து புத்தகத்தில் எழுதியிருக்காங்கங்க. குறிப்பாக கேபி முறையில் ஜாதக பலன் நிர்ணயம் பாகம் 2 அப்படிங்கிற புக்கில் நான் வந்து விதிகளை சொல்லியிருப்பேன். ஒன்று ஒன்றா விதிகள் 1, விதிகள் 2ன்னு. அதில் வந்து இந்த விஷயத்தை வந்து நான் எழுதியிருக்கேன். அதாவது கரெக்டாக சொல்கிறதுனா பேஜ் நம்பர் 116வது பக்கத்தில் இந்த விதி இருக்கும். அது கேபி முறையில் ஜாதக பலன் நிர்ணயம் 116வது பக்கத்தில் விதி 3 அப்படிங்கிற இடத்துல வந்து எழுதியிருப்பேன். அந்த விதி 3ல் வந்து பொறுமையாக படித்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து இது சம்பந்தமான விஷயங்கள்லாம் வந்து தெளிவாக இருக்கும். அது நிறைய பேர் வாங்கினாலும் தெரியும். அதாவது சின்ன சின்ன சைஸ் புக் அது. கேபி முறையில் ஜாதக பலன் நிர்ணயம் பாகம் 2ல் விதிகள் அப்படிங்கிற வகையில், அதாவது ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரம் சம்பவத்தையும் உபநட்சத்திரம் சாதகத்தை பாதகத்தையும் காட்டும் அப்படின்னாலும் கூட இந்த உபநட்சத்திரம் என்பது நட்சத்திரத்துக்கு ஒரு விளைவையும் கையில் வைத்திருக்கிற பாவத்துக்கு ஒரு விளைவையும் தரும் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம்.